வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆட்டத்தை ஆரம்பித்த எடப்பாடியா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய எடப்பாடியார் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் நம்மளுடைய அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை எழும்பூரில் வந்து உண்ணாவிரத போராட்டத்தை வந்து எடப்பாடி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா துவங்கி வைத்தார். தற்பொழுது அந்த போராட்டத்திற்கு பலவிதமான கட்சியினர்கள் ஆதரவை தளித்து அளித்தார்கள். முதற்கட்டமாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்க தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களும் ஆதரவு அளித்தார். அதன் பிறகு சீமானுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வந்து பார்த்திங்கன்னா பொருளாளர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கண் கலந்து கொண்டு ஆதரவு கொடுத்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. காரணம் என்னவென்றால் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டுக்கும் அதாவது அறுபதற்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலாக உயிரிழந்த நிலைமையில் பெரும் வகையில் அங்கு வந்து அளித்து இருக்கக்கூடிய ஆதரவும் பெரும் வகையில் இருக்கணும். நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் பத்து லட்சம் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் கூட அங்கு ஒரு சில இளம் பிஞ்சு குழந்தைகள் இருக்கிறது, பள்ளிகளுக்கு போகக்கூடிய குழந்தைகள். அந்த குழந்தைகள் எல்லாம் நடுத்தெருவுக்கு வரக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அவர் அப்பாவை நம்பியோ தன் குடும்பத்தின் தன் தலைவனை நம்பிதான் குடும்பமே செயல்படும். அந்த தலைவனே இப்போ விஷசாராயம் அறிந்து இறந்து விட்டான் என்றால் அந்த குடும்பம் வீதிக்கு வந்து விடாதா என்று பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து அந்த ஒரு வழக்கை தீவிரமாக விசாரித்து இதில் மறைந்திருக்கும் உண்மையும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த விசாரணையை தற்பொழுது சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று தற்பொழுது நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தரப்பில் கோரிக்கையும் வைத்திருந்தார். அதற்காக போராட்டம் என சட்டமன்ற பேரவையிலும் சட்டமன்றத்திலும் வந்து பார்த்திங்கன்னா அதனாலே அவர்கள் எல்லாரும் வெளியேற்றம் செய்து தற்போது உத்தரவையும் பிறப்பித்தார்கள். இதனால் அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பும் எதிர்ப்புகளும் வந்து எழுந்திருந்தது. இதனால் கருப்பு ஆடை அணிந்து வந்து அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து வந்து எதிர்ப்புகளை காட்டினாலும் கூட மிகப்பெரிய அளவில் யாரும் அதை பொருட்டாக மடிக்கவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் வகையில் பார்க்கக்கூடிய நம்மளுடைய எதிர்க்கட்சி அதிமுக மிகப்பெரிய அளவில் பொதுமக்களுக்கு தேவையான திட்டங்களை வகிக்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பள்ளிகள் பள்ளி படிக்கும் மாணவர்களுக்கு பள்ளி அதாவது கல்வி கடனாகவோ இல்லை கல்வியை படிக்க வைப்பதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பலவிதமான திட்டங்களை வந்து வகுக்க கொண்டிருக்கிறார். மற்றும் அந்த குடும்பத்திற்கு தனிப்பட்ட முறையில் அரசு கூடுதலாக மாதம் மாதம் ஐந்தாயிரம் கொடுத்தால் அவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். ஏனென்றால் தற்பொழுது அந்த குடும்பம் மிகவும் ஒரு மோசமான இருக்கிற காரணமாக குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் கொடுக்காமல் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்றும் பல கோரிக்கைகளை வைச்சிருக்காராம். இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி என்ற முறையில் பலவிதமான மக்களுக்கேற்ற குரல்களை எழுப்பியதன் காரணமாக தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் நிபுணர்கள் ஒரு சிலர் பேசி கொண்டிருப்பதாக தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்பது இருந்து கொண்டிருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் மாற்ற ரீதியிலான அரசியல் முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.